நின்றார் இருந்தார் நிலை குலைய வீழ்ந்துயிர்தான் சென்றார் என கேட்டும் தேர்ந்திலையே. தொட்டார் உணவுடனே தும்மினார் அம்ம உயிர்விட்டார் என கேட்டும் வெட்கிலையே. உண்டார் படுத்தார் உறங்கினார் பேருறக்கம் கொண்டார் என கேட்டும் கூசிலையே. நேற்று மணம் புரிந்தார் நீரானார் இன்று என்று சாற்றுவதும் கேட்டு தணர்ந்திலையே. ஊர்ந்தார் தெருவில் உலா போந்தார் வானுலகம் சேர்ந்தார் என கேட்டும் தேர்ந்திலையே. பெற்றார் மகிழ்வெய்தி பேசி விளையாடுங்கால் அற்றாவி போவது அறிந்திலையே என்று வள்ளல் பெருமானார் நெஞ்சு அறிவுறுத்தலில் நிலையாமையை பற்றி பேசுகின்றார். ஆணவமும் ஆசையும் பூசையும் சாதி சண்டையும் மதப்போர்களும் என்று கங்கணம் கட்டி கொண்டு வாழும் மனிதர்களே, ஆற்று வெள்ளம் வருவதன் முன் அணை போட அறியீர், அகங்கார பேய் பிடித்தீர் ஆடுதற்கே அறிவீர், கூற்று வருங்கால் அதனுக்கு எது புரிவீர், ஐயோ கூற்றுரைத்த சேவடியை போற்ற விரும்பீரே என்று புலம்புகின்றார் வள்ளல் பெருமானார். ஐயோ இறப்பு வந்திடுமே, பேதையர்களான நாம் தடுக்க முடியாமல் போய்விடுமே, மெய்ஞான கடவுள் சாகா வரம் கொடுக்க காத்திருக்க இவர்களெல்லாம் பொய்யான கடவுளை எல்லாம் கடவுள் என்றும் பிடித்து கொண்டு உழல்கின்றாரே என்று வள்ளல் பெருமானார் புலம்பி தவிக்கின்றார். அது மட்டுமல்லாமல் இற்றிதனை தடுத்திடலாம் என்னோடும் சேர்ந்திடுமின் என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம் தானே என்று கூவி கூவி கூக்குரலிட்டு அழைக்கின்றார் வள்ளல் பெருமானார். நம் சாகா தலைவன் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் ஒழுக்கமுள்ள சன்மார்க்க தலைவன். ஒழுக்கமுள்ள சன்மார்க்க சாகா தலைவன் இங்கிருக்க இவர் தலைவர் அவர் தலைவர் எவரெல்லாமோ தலைவர் என்றும் ஞானி என்றும் யோகி என்றும் தேடி தேடி கால்கள் ஓய்ந்து போய் கொண்டிருக்கிறீரே. விரைந்து வாருங்கள், சன்மார்க்க முயற்சியும் பயிற்சியும் பெற்று முதுமை ஒழித்து இளமை பெற்று சாகா வரம் அடைந்து கொள்ளுங்கள் என் நட்புகளே, உறவுகளே.